ஒன்று நாளாகமம் அதிகாரம் ஒன்று ஆதாம் சேத் ஏனோஸ் கேனான் மகளாலையேல் யாரேத் ஏனோக்கு மெத்துசலா லாமேக்கு நோவா சேம் காம் யாபேத் யாபேத்தின் குமாரர் கோமர் மாகோகு மாதாய் யாவான் தூபால் மேசேக்கு தீராஸ் என்பவர்கள் கோமரின் குமாரர் அஸ்கினாஸ் ரீபாத் தொஹர்மா என்பவர்கள் யாவானின் குமாரர் எலிசா தர்சீஸ் கித்தீம் தொஹர்மா என்பவர்கள் காமின் குமாரர் கூஸ் மிஸ்ராயிம் பூத் கானான் என்பவர்கள் கூசின் குமாரர் சேபா ஆவிலா சப்தா ராமா சப்திகா என்பவர்கள் ராமாவின் குமாரர் சேபா திதான் என்பவர்கள் கூஸ் நிம்ரோதை பெற்றான் இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான் மிஸ்ராயி லூதிமியரையும் ஹானாமியரையும் லெஹாபியரையும் நப்தூகியரையும் பத்சூ பத்ரூசியரையும் பெலிஸ்தியரை பெற்ற கஸ்லூக்கியரையும் கப்தோரியரையும் பெற்றான் கானான் தன் மூத்த மகனாகிய சீதோனையும் கேத்தையும் எபூசியரையும் எமோரியரையும் கிர்காசியரையும் ஏவியரையும் அர்கியரையும் சீனியரையும் அர்வாதியரையும் செமாரியரையும் காமாத்தியரையும் பெற்றான் சேமின் குமாரர் ஏலாம் மசூர் அர்பக்சாத் லூத் ஆறாம் வூட் ஸ்கூல் மேசக் என்பவர்கள் அர்பக் சாத் சாலாவைப் பெற்றான் சாலா ஏபேரை பெற்றான் ஏபேருக்கு இரண்டு குமாரர் பிறந்தார்கள் ஒருவன் பேர் பேலேகு ஏனெனில் அவன் நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது அவன் சகோதரன் பேர் யோக்தான் யோக்தான் அல்மோதானையும் சாலேப்பையும் ஆசர்மாவேத்தையும் ஏராகையும் அதோராமையும் ஊசாலையும் திக்லாவையும் ஏபாலையும் அபிமாவேலையும் சேபாவையும் ஓப்பீரையும் ஆவிலாவையும் யோபாபையும் பெற்றான் இவர்கள் எல்லாரும் யோக்தானின் குமாரர் சேம் அர்பக்சாத் சாலா ஏபேர் பேலெஹு ரெகு செருஹு நாகூர் தேராகு ஆப்ராமாகிய ஆப்ரஹாம் ஆப்ரஹாமின் குமாரர் ஈசாக்கு இஸ்மவேல் என்பவர்கள் இவர்களுடைய சன்னதிகளாவன இஸ்மவேலின் மூத்த குமாரனாகிய நெபாயோத் கேதார் அத்பியேல் மிப்சாம் மிஸ்மா தூமா மாசா ஆதா தேமா எத்தூர் நாபிஸ் கேத்மா என்பவர்கள் இவர்கள் இஸ்மவேலின் குமாரர் ஆப்ரஹாமின் மறுமனையாட்டியாகிய கேத்தூரால் பெற்ற குமாரர் சிம்ரான் யசான் மேதான் மீதியான் இஸ்பாக் சூவா என்பவர்கள் யஜானின் குமாரர் சேபா தேதான் என்பவர்கள் மீதியானின் குமாரர் ஏ பா ஏபேர் ஆனூக்கு அபிதா எல்தாஹா என்பவர்கள் இவர்கள் எல்லாரும் கேத்தூராலின் குமாரர் ஆப்ரஹாம் ஈசாக்கை பெற்றான் ஈசாக்கின் குமாரர் ஏசா இஸ்ரவேல் என்பவர்கள் ஏசாவின் குமாரர் எலிபாஸ் ரெகுவேல் எயூஸ் யாலாம் கோராகு என்பவர்கள் எலிபாஸின் குமாரர் தேமான் ஓமார் செப்பி கத்தான் கேனாஸ் திம்னா அமலைக்கு என்பவர்கள் ரெகுவேலின் குமாரர் நஹாத் சேராகு சம்மா மீசா என்பவர்கள் சேகீரின் குமாரர் லோத்தான் சோபால் சிபியோன் ஆனா தீசோன் எட்சேர் தீசான் என்பவர்கள் லோத்தானின் குமாரர் ஓரி ஓமாம் என்பவர்கள் லோத்தானின் சகோதரி திம்னால் என்பவள் சோபாலின் குமாரர் அல்வான் மானஹாத் ஏபால் செப்பி ஓனாம் என்பவர்கள் சிபியோனின் குமாரர் ஐயா ஆனாகு என்பவர்கள் ஆனாகின் குமாரரில் ஒருவன் திஷோன் என்பவன் திசோனின் குமாரர் அம்ராம் எஸ்பான் இந்தரான் கெரான் என்பவர்கள் ஏத்சேரின் குமாரர் பில்ஹால் சஹபான் யாக்கான் என்பவர்கள் திசானின் குமாரர் சரான் என்பவர்கள் இஸ்ரேல் புத்திரரை ஒரு ராஜா ஆளாததற்கு முன்னே ஏதோம் தேசத்தில் அரசாண்ட ராஜாக்களானவர்கள் பேயூரின் குமாரன் பேலா என்பவன் இவன் பட்டணத்தின் பேர் தின்காபா பேலா பின் போஸ்ரா ஊரானாகிய சேராகின் குமாரன் யோபாப் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் யோபாப் மரித்தபின் தேமானின் தேசத்தானாகிய ஊசாம் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் ஊசாம் மறித்த பேதாதின் குமாரன் ஆதாத் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் இவன் மீதியானியரை மோவாபின் நாட்டிலே முறியடித்தவன் இவன் பட்டணத்தின் பேர் ஆபித் ஆதாத் மறித்த மஸ்ரேகா ஊரானாகிய சம்லா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் சம்லா மறித்தபின் நதியோரமான ரெஹோபோத்தானாகிய சவுல் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் சவுல் மறித்தபின் அக்போரின் குமாரன் பஹாலான் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் பஹாலான் மறித்த பின் ஆதாத் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான் இவன் பட்டணத்தின் பேர் பாகி மேசஹாபின் குமாரத்தியாகிய மா யத்தின் மகளான அவன் மனைவியின் பேர் மெகேதபேல் ஆதாத் பின் ஏதோமில் ஏற்பட்ட பிரபுக்களானவர்கள் திம்னா பிரபு அல்யா பிரபு ஏதேத் பிரபு அகோலிபாமா பிரபு ஏலா பிரபு பினோன் பிரபு கேனாஸ் பிரபு தேமான் பிரபு மிப்சார் பிரபு மக்தியேல் பிரபு ஈராம் பிரபு அவர்களே ஏதோமின் பிரபுக்கள்